Welcome to Story Voice. இது கதையின் குரல். சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி தென்னிந்தியாவில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. அதே காலகட்டத்தில் வட இந்தியா முழுக்க அசோகரின் மௌரிய பேரரசு ஆட்சி செஞ்சு வந்தது. தென்னிந்தியாவை கைப்பற்றணும்னு அசோகர் தென்னிந்தியா மேலே போர் தொடுத்து வந்தார். ஆனால் அந்த சமயத்தில் தென்னிந்தியாவில் ஆட்சி செஞ்சு வந்த தமிழ் மன்னர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை எதிர்த்து அசோகரால் ஒன்றும் பண்ண முடியல. பல போராட்டங்களுக்கு அப்புறம் தாக்கு பிடிக்க முடியாமல் திரும்ப அவங்க நாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் முப்படைகளுக்கும் தலைமை தாங்கின சோழ பேரரசர் இளநிச்சென்னி தமிழ் மக்களை பாதுகாத்து வந்தார். ஒருவேளை அந்த போரில் அசோகர் ஜெயிச்சிருந்தா தமிழ்நாட்டினோட வரலாறே வேற மாதிரி ஆயிருக்கும். தமிழ்நாட்டோட பண்பாட்டை பாதுகாக்க சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் போராடி ஜெயிச்சாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இளநிச்சென்னி இறந்து போகவே அவரோட ஒரே மகனான முதலாம் கரிகால சோழன் வெண்ணியில் வென்று சோழ சாம்ராஜ்யத்தை நிலைநிறுத்தினார். 11 ஆண்டுகள் தொடர்ந்து நடந்த போரில் இறுதியாக தமிழர்களின் படை வென்றது. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் படையை தாக்கு பிடிக்க முடியாம மௌரியர்களின் படை நடுங்கி போனாங்க. இறுதியாக தளர்வடைஞ்ச மௌரியர்கள் தாயகம் திரும்பினாங்க. அந்த சமயத்தில் சோழர்களின் புகழ் இந்தியா முழுக்க பரவி இருந்தது. இதை பொறுக்க முடியாத வட தமிழகத்தில் ஆண்டு வந்த 11 குறுநில மன்னர்கள் சோழர்களை அழிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. இதனால சேர, பாண்டிய மன்னர்களோட ஒன்றா இணைஞ்சு சோழர்களை அழிக்கணும்னு ஒரு சதித்திட்டம் தீட்டினாங்க. அந்த சமயத்தில் வெண்ணியில் நடந்த போரில் கரிகால சோழன் முதலில் அந்த 11 மன்னர்களையும் தோற்கடித்தார். அதுக்கப்புறம் பாண்டிய மன்னர்களை தவிடுபொடியாக்குனாங்க. சேர மன்னர்களை தோற்கடித்து வெண்ணியில வென்று சோழ சாம்ராஜ்யத்தின் விதையை வெண்ணியில் விதைத்தார். முதலாம் கரிகால சோழன் விதைத்த விதையில் சோழ சாம்ராஜ்யம் வளரத் தொடங்கியது. இதன் பிறகு 3 தலைமுறைக்கு பிறகு வந்த இரண்டாம் கரிகால சோழன் சோழ அரசை சோழ பேரரசாக மாற்றினார். எப்பொழுதும் போர் போர் என்று சென்று கொண்டிருந்தால், நாட்டு மக்கள் எப்பொழுதும் பயத்தில் இருந்தால் நாட்டு மக்களின் வளர்ச்சியை எப்பொழுது மேம்படுத்துவது என்று யோசித்த இரண்டாம் கரிகால சோழன் ஒரு முடிவு செய்தார். இனி நாட்டில் நம்மை எதிர்க்க எவனும் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து இந்தியா முழுக்க எல்லா இடங்களிலும் போர் செய்து பல இடங்களை கைப்பற்றினார். இறுதியில் இமயம் வரை எல்லா இடங்களையும் கைப்பற்றி இமயமலையில் புலிக்கொடியை பறக்கவிட்டார் இரண்டாம் கரிகால சோழன். தமிழகத்தில் பாய்ந்து கொண்டிருந்த காவிரி ஆறு குடகுமலையில் உருவாகி பல இடங்களை கடந்து தமிழகத்தின் விவசாயத்திற்கும் குடிநீர் தேவைக்கும் மிகவும் உதவியது. ஆனால் சில சமயங்களில் வெள்ளப்பெருக்காக மாறி பல வீடுகளையும் மக்களையும் அழித்து கொண்டிருந்தது. இதனால் மனமுடைந்த கரிகால சோழன் காவிரியின் போக்கை கட்டுப்படுத்த நினைத்தார். இதனால் காவிரியின் குறுக்கே ஒரு அணை கட்ட நினைத்து முடிவு செய்தார். ஆனால் ஆக்ரோஷமாக பாய்ந்து கொண்டிருக்கும் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவது என்பது கடவுளால் கூட முடியாத காரியம் என்று பலர் நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் காவிரியின் குறுக்கே ஒரு கல்லணை கட்ட வேண்டும் என்று கரிகால சோழன் உறுதியாக முடிவு செய்தார். ஒரு நாள் கரிகால சோழன் கடற்கரையில் நின்று நீரின் போக்கை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு அலை வந்து அவர் காலில் அடித்து கொண்டு திரும்பி செல்லும் பொழுது அவர் காலுக்கடியில் இருந்த மண்ணையும் சேர்த்து எடுத்து சென்றது. இதனால் அவரது கால் சிறிது ஆழமாக சென்றது. இதை கவனித்த கரிகால சோழன் மண்ணரிமான தத்துவத்தை கண்டுபிடித்தார். மண்ணரிமான தத்துவத்தின்படி கல்லணை கட்ட முடிவு செஞ்ச கரிகால சோழன் பல டன் கற்களை யானைகள் மூலியமாக காவிரியின் கரைக்கு கொண்டு வர செய்தார். இந்த வேலைக்காக பணியாட்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் இறங்கி தங்களுக்கான அணையை கட்ட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம போர்ல தோத்த அடிமைகளும் இந்த வேலைக்காக பயன்படுத்தப்பட்டார்கள். கரிகால சோழன் கல்லணை கட்டினதுக்கு அப்புறம் விவசாயம் செழிப்பா இருந்தது. நாட்டு மக்கள் எல்லாரும் சந்தோஷமாகவும் ஒத்துமையாகவும் வாழ்ந்து வந்தாங்க. கரிகால சோழனை எல்லாரும் கடவுள் மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கரிகால சோழன் காவிரியின் கரையில ஒரு அழகான ஊரை உருவாக்க நினைக்கிறாரு. ஒவ்வொரு கட்டடத்தையும் பார்த்து பார்த்து கட்டுறாரு. அழகான அரண்மனை, கோவில்கள், மாட மாளிகைகள்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து கட்டுறாரு. அந்த அழகான ஊருக்கு காவிரி பூம்பட்டினம்னு பேரை வைக்கிறாரு. அந்த இரவுல காவிரி ஆறும் காவிரி பூம்பட்டினம் ஊரும் அவ்வளோ அழகா ரம்மியமாக இருக்கும். நம்மளுக்கே அங்கே போய் வாழ்ந்து பார்க்கணுன்னு கண்டிப்பாக தோணும்.